நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 1/7/2024 7/7/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். இந்த வாரத்தில் கோல்சாரம்னு சொன்னால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறது. ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, சனி கும்பத்தில், மீனத்தில் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரம், அதாவது மேஷ ராசியில் ஆரம்பிக்கிறார். கடக ராசி பூச நட்சத்திரம் வரலாம் போறார். 4 ராசி போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா ஏகாதசி வருது 2ஆம் தேதி அன்னைக்கு 2/7/2024 அன்னைக்கு ஏகாதசி. தவிர கூர்ம ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்த நாள் ஏகாதசி சொல்ப நாழி தான் இருக்கு. அதுக்கப்புறம் துவாதசி வந்துடுறது. இருந்தாலும் அடுத்த நாள் சாயந்தரம் பார்த்தோம்னா திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம் வருது. சிவபெருமானுக்கு ஏற்றது பிரதோஷ விரதம் இருந்து சாயந்தரம் அந்த பிரதோஷத்தினுடைய தீபாராதனையை பார்த்துட்டு நந்தி தேவன் முன்னாடி இருந்து அங்கே தீபாராதனையை பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷ விரதத்தை முடித்து சாப்பிட்றது அப்படின்றது ரொம்ப விசேஷம். அதற்கு அடுத்து பார்த்தோம்னா அமாவாசை வருது. அதுக்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள், அதாவது 5ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா அமாவாசை. அதற்கு பிறகு ஆஷாட பிரதமை அப்படின்னு சொல்லக்கூடிய 6ஆம் தேதி அன்னைக்கு ஆஷாட பிரதமை. இந்த வாரத்தில் 4ஆம் தேதி அன்னைக்கு அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும். அவமாகம் அப்படின்னா 3 திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாளில் வர்றது அவமாகம். விசேஷ காரியங்கள்லேருந்து தவிர்ப்பான், அது நல்லதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய. சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போமே. கன்னியா ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, அது தவிர தனுசு ராசி, இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்துல சந்திர இன்றைய கோச்சார பிரகாரம் மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம். அது தவிர வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. தேவையற்றவர்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்கல்ல ஈடுபடுறது, அதை தவிர வாயில் ஏதாவது பேசிடுறது, அதை தவிர யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, தன்னை நம்பி அவர் கொடுங்கன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டியதாக வந்துடுத்தே ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு ஒரு 2 பசுமாட்டுக்கு வாங்கி கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக. இந்த வாட்டி துவாதசி வேற வருது, அதனால கண்டிப்பாக கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ண. இப்போ மேஷம் முதல் மீனம் 1/7/2024 7/7/2024 வரை உண்டான வாரம் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். அது அவருடைய நட்பு வீடு வேறு.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். 12ஆம் அதிபதி ஆட்சி பெற்ற 12ஆம் அதிபதியாக இருக்கிறது. ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தூக்கத்தில் பிரச்சனை இருக்கும். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே குரு பகவான், 12ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வேலை பளுவை கொஞ்சம் அதிகமாகவே கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அவளுடைய வேலையும் எடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. ஏன்னா ஹெட் ஆஃப் the பர்சனாக வச்சுட்டு உங்களை வந்து அதிகமான வேலை பண்ண வேண்டிய, அதாவது ஃபிசிக்கல் ஒர்க் இருக்காது, மென்டல் ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். அதனால் தூக்கம் மிகவும் பிரச்சனையில் இருக்கும். தூக்கமே வராது, அந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனகாரகன் குரு பகவான் ராசியிலையும் தனஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதியான புத பகவான் வீட்டில் ராசிநாதனும் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். கேது பகவான் குரு பகவான் பார்வையில் இருக்கிறதால இவ்வளவு நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள், திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் மருத்துவ உதவியின் மூலியமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா கேது பகவான் அந்த பிராப்தியை கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 5ஆம் இடத்துல உயிர்காரகத்துவத்தை கஷ்டப்படுத்துவார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நான் வக்கர பலன்கள் தனியாகவே போட்டிருக்கேன், அதை பாருங்கள். வக்கரகதியில் இருக்கிறதன் மூலியமாக இவ்வளவு நாள் உங்களுடைய தொழிலில் தடையாக இருந்தது எல்லாம் விலகி கொஞ்சம் தொழிலில் ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக அதீத சுபத்துவம் வரக்கூடிய, அதீத பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த வாரம் 1/7/2024 7/7/2024 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 1ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதி மதியம் ஒரு 12:45 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சந்திர மங்கள யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய யோகம். இதன் மூலியமாக என்ன வரும் அப்படின்னு பார்த்தாலேயானால் ரியல் எஸ்டேட் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம். அதை தவிர வந்து இந்த வீடு ஃப்ளாட் விற்கிறவா, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம், திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால டக்குன்னு சேல்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கே சந்திர பகவான் வரார். அதாவது 2ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலை ஒரு 5:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் வரும்போது குரு சந்திர யோகம் அமையிறது. கஜகேசர யோகம்னு சொல்லக்கூடிய குரு சந்திர யோகம் அமையறதன் மூலியமாக எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதனால் அப்படின்னா மூணாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விஷயம். ரெண்டு மறைவு ஸ்தானாதிபதிகள் ராசியில் சேர்ந்துருக்கிறதுனால திடீர் ராஜயோகம் வரும். நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, திடீர்னு ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவு திடீர்னு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு, நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சூரியன், சந்திரன் மற்றும் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். அமாவாசை யோகம் இருக்குது. அதை தவிர பார்த்தாலேயானால் சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய விசேஷம். இந்த காலகட்டம் பார்த்தாலேயானால் 4ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி இரவு ஒரு 11:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் அடையிறார். சந்திரன் வீட்டில் புதன், புதன் வீட்டில் சந்திரன். அதனால் பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய விசேஷம். ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதும் பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதுவும் வந்து இந்த இதில் கலைத்துறையில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து ஆடைகள் பின்னக்கூடியவர்கள், பால் வச்சு பாலினுடைய விஷயங்கள், அதாவது பால் திரித்து பண்ணக்கூடிய கோவா அந்த மாதிரியான பை ப்ராடக்ட்ஸ், அது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 6ஆம் தேதி இரவு ஒரு 11:30 மணியிலிருந்து 9ஆம் தேதி காலை ஒரு 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் மூன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறார். ரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து ஆட்சி பெற்று போகிறது பெரிய விசேஷம். இதில் பார்த்தாலே ஏனால் பேச்சில் நல்ல ஒரு நளினம் இருக்கும். நீங்கள் யாரையுமே பேச்சில் கொண்டு, அதாவது அவங்கள வசப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக அமைய போகிறது. அதுவும் வந்து இந்த கலைத்துறையில் இருக்கிற வாழ்க்கை, சின்ன திரை பெரிய திரை வாழ்க்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கவிஞர்கள், பாடலாசிரியர்களுக்கு திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்பு, புதுசாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. அது ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய இருட்டில் ஒரு பெரிய ஒளி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப்போகிறது.